திருப்பூரில் ரயில் மூலம் ஆந்திராவில் இருந்து எடுத்து வரப்பட்ட ஏழு கிலோ அறுநூறு கிராம் எடை கொண்ட ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்புடைய கஞ்சா போதைப் பொருளை எடுத்து வந்த பெண் உட்பட மூன்று பேர் கைது. போதைப்பொருள் இல்லா தமிழகம் உருவாவதற்கு தமிழக அரசு பல்வேறு விதமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் திருப்பூரில் பின்னலாடை தொழிலாளர்களை குறிவைத்து கஞ்சா விற்பனை செய்து வருவது குறித்து மாநகர காவல் ஆணையர் பிரவீன்குமார் அபிநபு உத்தரவின் பேரில் காவல்துறையினர் பொதுமக்களுக்கு கஞ்சா மற்றும் போதைப்பொருள் குறித்து விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி வருகின்றனர். இருந்தாலும் அவ்வப்பொழுது வட மாநிலங்களில் இருந்து ரயில் மூலம் வரக்கூடிய நபர்கள் ஒடிசா, ஆந்திரா உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட கஞ்சா போதைப் பொருட்களை கொண்டு வந்து விற்பனையில் ஈடுபட்டு வருவதாக தொடர்ந்து காவல்துறையினருக்கு புகார்கள் வந்ததை அடுத்து திருப்பூர் மதுவிலக்கு மற்றும் அமலாக்கப் பிரிவு காவல் ஆய்வாளர் பிரபாதேவி தலைமையில் காவல்துறையினர் ரயில் நிலையம் அருகே ரயில் மூலம் வரக்கூடிய பயணிகளை கண்காணித்து வந்தனர். இந்நிலையில் ரயில் நிலையம் எதிரே உள்ள தபால் நிலையம் அருகே சந்தேகத்திற்கு இடமான நின்றிருந்த நபர்களை மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர். அப்பொழுது காவல்துறையினரின் விசாரணையில் இருந்து ஒருவர் மட்டும் தான் கையில் கொண்டு வந்திருந்த பேக்குடன் தப்பிச் செல்ல முற்பட்டார். தொடர்ந்து காவல்துறையினர் அவரை துரத்தி பிடித்து காவல் நிலையம் அழைத்து